திருக்குறள் பொருட்பால் பெரியாரை துணைக்கோடல். திருக்குறள் பற்றியும் அதனை இயற்றிய ஆசிரியர் பற்றியும் சிறு குறிப்பு வரைக. திருக்குறளின் ஆசிரியர் திருவள்ளுவர். இவர் தேவர், நாயனார், முதற் பாவலர், மாதானுபங்கி, பொய்யில் புலவர், செந்நாப்போதார் என்ற பெயர்களால் சிறப்பிக்கப்படுகின்றார். திருக்குறள் உலகப் பொதுமறை என அழைக்கப்படுகிறது. இதை முப்பால், பொய்யாமொழி, தமிழ்மறை, வாயுறை வாழ்த்து என அழைக்கப்படுகிறது. உலகின் பல மொழிகளிலும் திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. பெரியாரை துணைக்கோடல் என்று வள்ளுவர் கூறுவது யாவை? அறிவில் முதிர்ந்த அறிவுடையோர் மற்றும் அரசர் போன்றோரின் நட்பை பெற வேண்டும். இதுவரை ஏற்பட்ட துயர்களை நீக்கி மறுபடியும் அவை ஏற்படாது காக்கக்கூடியவரையே நட்பாக்கிக் கொண்டும் பேறுகளில் பெரியதான பெரியோர்களின் நட்பை பெற்றும் வாழ வேண்டும். நாட்டை ஆளும் மன்னன் தனக்கு இரு கண்கள் போல சிறந்த தலைவர்களையும் மன்னர்களையும் தேர்ந்தெடுத்து தானும் அறவழியில் நடந்தால் அவருக்கு பகைவர்களே இருக்க மாட்டார்கள். முதல் பொருளின்றி எந்த ஒரு வணிகரும் வாணிபம் செய்து ஊதியம் பெற இயலாது. அதுபோல நல்வழி நடத்திச் செல்ல நல்ல துணைவர்கள் தேவை. தன் குறை நிறைகளை எடுத்துரைத்து நல்வழிப்படுத்தக்கூடிய துணைவர்கள் இல்லாத மன்னன் பகைவர்கள் இல்லாவிட்டால் கூட கெட்டுவிடுவான். அரசர் போன்ற மேன்மக்களின் நட்பை ஏற்காவிட்டால் தனியார் பலரின் பகையை ஏற்பதை விட தீமை பயக்கக்கூடியதாகும். இடம் சுட்டி விளக்குக. தம்மில் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையுள் எல்லாம் தலை. இக்குறள் பெரியாரை துணைக்கோடல் என்ற அதிகாரத்தில் வருகின்றது. விளக்கம்: நம்மை விட அறிவில் பெரியவர்களின் அறிவுரைகளை ஏற்று அதன் வழி நடந்தால் அது எல்லாவற்றிலும் சாலச் சிறந்ததாகும். இடிப்பாரை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும். பெரியாரை துணைக்கோடல் என்ற தலைப்பின் கீழ்வரும் குறட்பா. கருத்து: அறிவுரைகள் கூறி நல்வழிப்படுத்தும் அமைச்சர்களை பெறாத மன்னன் தன்னை கெடுக்கப் பகைவர்களை எங்கும் தேடி செல்ல வேண்டாம், தானே கெட்டுவிடுவான். சுற்றம் தழால் என்ற தலைப்பின் கீழ் வள்ளுவர் கூறுவன யாவை? வாழ்ந்து கெட்டவர்கள் என கூறப்படும் குடிப்பிறப்பால் உயர்ந்தவர்கள் வறுமை வந்த காலத்திலும் பழமைகளை விடாது பின்பற்றுவர். அன்பான சுற்றத்தாரை விட பெரிய செல்வமாக எதுவும் இருக்க முடியாது. உறவினர்களுடன் மனம் கலந்து பழகாதவனின் வாழ்க்கை கரைகளற்ற நீர்க்குட்டை போன்றதாகும். தான் பெற்ற செல்வத்தால் உறவினர்க்கு தேவைப்பட்ட காலத்தில் உதவி இன்சொலால் ஆறுதல் கூறுவதுமே அச்செல்வத்திற்கு பெருமை சேர்ப்பதாகும்.
காக்கை போன்ற பறவையினம் கூட கிடைத்த இரையை தன் கூட்டத்தை அழைத்து பகிர்ந்து உண்கிறது. மானிடராகிய நாமும் அப்பறவையினம் போல சுற்றத்தாருடன் பகிர்ந்து வாழக் கற்க வேண்டும்.
அனைவரையும் ஒரே நோக்குடன் பார்க்காமல் பிறர் தகுதியறிந்து பார்த்து அரசர் போன்று உதவுதல் போற்றுதற்குரியது. நீண்ட நாட்களாக உறவினராகி இருந்து ஏதேனும் அற்ப காரணத்தால் பிரிந்து சென்று மீண்டும் வந்து இணைந்தால் அவரது நட்பை ஆராய்ந்து ஏற்றுக்கொள்ளல் நன்மை பயக்க வல்லது.
இடம் சுட்டி பொருள் விளக்குக. காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்ன நீரார்க்கே உள. இடம் திருக்குறளின் சுற்றம் தழால் என்ற அதிகாரத்தில் இடம்பெற்றுள்ள குறட்பா. விளக்கம்: காகம் கூட கிடைத்த இரையை அவைகளுடன் இனத்தைக் கூவியழைத்து பகிர்ந்துண்கின்றது. அவ்வாறிருக்க மானிடராகிய நாம் தம் செல்வத்தை பிறருடன் பகிராது ஒதுங்கி வாழ்ந்தால் நம் வாழ்வின் ஏற்ற தாழ்வுகளில் அவர்களும் நம்மிடமிருந்து ஒதுங்கிவிடுவார்கள்.